தென்காசிக்கு ஒரு திருவள்ளுவர் கழகம் பெருமை சேர்ப்பது போல காரைக்குடிக்கு ஒரு கம்பன் கழகம் பெருமை சேர்ப்பது போல இந்த சங்கரன்கோவில் நகரத்திற்கு புதிய பார்வை பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்றது. அந்த அமைப்பில் ஒரு உறுப்பினராக அல்லாமல் ஒரு கூட்டு குடும்பம் போல இயங்கி வருகின்ற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுதலையும் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சியின் தலைவர் மாமா PGP Ramanathan அவர்களே, இந்த ஆண்டு அமைப்பில் பொறுப்பு வகிக்கின்ற தோழர்களே, ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சிதம்பரம் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த இடத்தில் 1978ஆம் ஆண்டு இதே போல ஒரு குழு புறப்பட்டது. அது என்ன குழு என்றால், முதன் முதலாக 1973ஆம் ஆண்டு உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படம் கோம்பை சங்க தியேட்டரிலே போட்டார்கள். அப்பொழுதுதான் நாங்கள் எல்லாம் சிங்கப்பூரை பார்த்தோம். 5 நாடுகள், ஹாங்காங், ஜப்பான், மலேசியா, தாய்லாந்து நாடுகளை எம்ஜிஆர் கொண்டு வந்து காண்பித்தார். அந்த படம் வெளிநாட்டுக்கு போக வேண்டும் என்ற ஒரு ஆர்வத்தை தமிழர்களிடையே ஏற்படுத்தியது. அதற்கு பிறகு 78ஆம் ஆண்டு பிரியா என்று ஒரு திரைப்படம் வந்தது. அதில் ரஜினிகாந்த் அக்கரை சீமை அழகிலே மனமான கண்டேனே பாடுவார். அது கேசுதாஸ் பாட்டு எத்தனை தடவை கேட்கலாம். அந்த பாட்டுல தான் சிங்கப்பூரை ஊர் ஊரா சுத்தி காட்டுவார். அடுத்து கமலஹாசன் ரஜினிகாந்த் சேர்ந்து சிங்கப்பூருக்கு நினைத்தாலே இனிக்கும் படம் போய் எடுத்துட்டு வந்தாங்க. இப்படி இந்த படங்கள் வாயிலாக சிங்கப்பூர் நமக்கு அறிமுகமானது. ஆனால் அதற்கு முன்பே பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே தமிழர்கள் சிங்கப்பூரில் குடியேறியிருக்கிறார்கள். அந்த வரலாறு, அதற்கு ஒரு வரலாறு இருக்கிறது. சிங்கப்பூர் என்ற பெயரே கூட சிங்கபுரம் என்பதன் சுருக்கம்தான் சிங்கப்பூர். சிங்கப்பூர் நாட்டினுடைய ஒரு அடையாளம் என்றால் மெர்லியான். அது என்ன என்றால் இதுதான், இப்படி ஒரு சிங்கம் இருக்கும். இந்த மெர்லியான் சிலை வந்து பெருசா ஒரு கடற்கரை ஓரத்தில் வச்சிருக்கிறாங்க. இதுகிட்ட நீங்க நின்று வாயிலிருந்து தண்ணி விழுந்த மாதிரி இருக்கும். அங்க நின்று நீங்க படம் எடுத்துக் கொள்ளலாம். அப்படி நீங்கள் எந்த நாட்டுக்கு போகும் பொழுதும் அந்த நாட்டிலிருந்து ஒரு பொருளை நீங்கள் வாங்கி வர வேண்டும். அப்படி நான் கிட்டத்தட்ட ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்பு வாங்கிய ஒரு சிறிய பொருள் தான் இந்த மெர்லையான். இதே போல நீங்கள் எல்லோரும் இது வந்து குறைஞ்ச விலையில இருக்கலாம், இதை போல பெருசா சின்னதாகவும் இருக்கலாம், பெருசாகவும் வைக்கலாம். ஆனால் வரும்போது எல்லாரும் ஒரு கையில ஒரு சிங்கப்பூர் மெர்லையானோட வர வேண்டும். அல்லது சிங்கப்பூர் நாட்டுடைய வரைபடத்தில் ஒரு கிளாக் வச்சிருப்பாங்க, அது கூட என் வீட்டில் இருக்கு, எடுத்து வரல. இது போன்ற ஏதாவது ஒரு பொருளை வாங்கி வர வேண்டும். நான் எந்த 28 நாட்டுக்கும் போனா எல்லா நாட்டிலிருந்தும் ஒரு பொருளை வாங்கி கொண்டாந்து வீட்டில் வச்சிருக்கேன். அது போல ஒருத்தர் வந்து வீட்டு பிரிச்சு கதவுல 200 நாட்டுக்கு போன அடையாளத்தையும் அந்த காந்தத்துல ஒட்டி வச்சிருப்பாங்க. அப்படியும் இருக்கிறது. ஒரு நிறைய பரிசோட நீங்கள் திரும்பி வர வேண்டும்.
ஒரு பயணம் என்பது சும்மா போய் பார்த்து விட்டு வருவதற்கு அல்ல. அந்த பயணம் உங்களுக்குள்ளே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். அந்த மாற்றம் என்ன என்றால், இங்கிருந்து 1978ஆம் ஆண்டு சுழற்களத்தைச் சேர்ந்த 20 பேர் சிங்கப்பூர் மலேசியாவுக்கு போனார்கள். அவர்கள் போற பொழுதும் நாங்கள் வழியனுப்ப வந்திருந்தோம், திரும்ப வரும் பொழுதும் வழியனுப்ப வரவேற்க வந்திருந்தேன். அப்பொழுது அவர்கள் பலர் இதே போல பாம்பு சட்டை போட்டு வந்தார்கள். மலேசியாவுடைய தேசிய உடை வந்து பாத்தே என்று பெயர். பிரைம் மினிஸ்டரே இப்படி ஜில்லு ஜில்லுன்னு தான் இருப்பார். அந்த மலேசியாவுடைய தேசிய உடை இதுக்கு பேர் பாத்தே. அந்த உடையோடு எல்லாரும் வந்தாங்க. 78ஆம் வருஷம் அப்படி சுழற்களத்துல பல பேர் இந்த சட்டையோட வந்ததை நான் பார்த்தேன். இப்போ இந்த சட்டையை நான் ஏன் போட்டு வந்தோம்னா, போன வாரம் தாய்லாந்துல எடுத்தேன் இந்த சட்டை. 700 ரூபா தான் நம்ம ஊர் ரேட்டுக்கு. இதன் மூலம் நான் உங்களுக்கு இந்த பயணத்துக்கு போடும்போது, பயணம் என்பது இப்படி வேட்டியை கட்டி கொண்டு புறப்படுவது அல்ல. இந்த பயணத்துக்கு பொருத்தமான உடையை ஒரே ஒருவர் தான் அணிந்து வந்திருக்கிறார், இவர் மட்டும்தான். ட்ரௌசர் போடல. நான் என்ன சொல்றேன்னா, தாய்லாந்துக்கு பயணம் வரவங்க வேட்டியை கட்டிட்டு வராத, புல்கை சட்டை போட்டுக்கிட்டு வராத, பயணத்துக்கு வந்தா நீ மாற்றத்தோட வரணும். போன மாசம் கூட்டுறவுத்துறையில ஓய்வு பெற்று 60 வயசுல ஓய்வு பெற்றவங்க ஒரு 5 வருஷமா தொடர்ந்து டூர் போய்கிட்டு இருக்காங்க. அவங்க என் பதிவுல படிச்சு நீங்க எங்க கூட மூணாறு டூருக்கு வரணும்னாங்க. சரி, நான் அவங்க கூட போனேன். பஸ்ல ஏறினேன், எல்லாரும் புல்கை சட்டை, தொலை தொலை பேண்ட்டு, அந்த பேண்ட் ஒரு 2 பேர் நுழையலாம் போட்டு உட்கார்ந்துருந்தாங்க. நான் சொன்னேன், இத்தனை பேர் 65 வயசு ஆகுது, இப்படி போடுறதுக்காண்டி இப்படி இந்த நீங்க அதிகாரியா வேலை பார்த்த அந்த ட்ரெஸ்ஸோட இங்க வந்து நிற்கக்கூடாது. அடுத்த தடவை வரும்போது எல்லாரும் அரை ட்ரௌசரோடையும் டிஷர்ட்டோடையும் தான் பஸ்ஸுக்குள்ள வரணும். இங்கேருந்து போன உடனே இங்க இருக்கிற துணிகளை பூரா கழிச்சிருங்க, என்ன அந்த துணியை பூரா பழைய துணியை பூரா கழிச்சிருங்க அப்படின்னு சொன்னேன். அதுபோல இந்த பயணத்துக்கு நீங்க போறீங்கன்னா நீங்க எல்லாரும் வரும்போது இதே மாதிரி ஒரே மாதிரி சட்டை ஆளுக்கு 30 பேரும் போட்டு வரணும். இந்த சட்டையோட 40 பேரா 40 பேரும் இந்த மாதிரி ஒரே சட்டை ஒரே மாதிரி ஒரு சட்டையை வந்து எடுத்துக்கிட்டு ஒரு கடைக்கு போங்க. மலேசியால சிங்கப்பூர்ல கொஞ்சம் விலை கூட இருக்கும், மலேசியால குறையா கிடைக்கும். எப்படியோ ஒரு ட்ரெஸ்ஸை எடுத்து போட்டுக்கிட்டு இதை போட்டுக்கிட்டு இந்த சட்டையை போட்டுக்கிட்டு தான் நீங்க 40 பேரும் ரயில்வே ஸ்டேஷன்ல ஒன்று போல வந்து இறங்கணும். அது முதல் மாற்றம். இப்ப நான் போன தாய்லாந்து பயணத்திலேயே ஒவ்வொரு குரூப்புமே யூனிஃபார்மோட 50 பேர், நான் போட்டோ போட்டிருக்கேன் பேஸ்புக்ல, எல்லாம் பார்த்துருந்தா தெரியும். ஒரு 50 பேர் ஒரே ட்ரெஸ் போட்டுக்கிட்டு தான் குரூப்பா சுத்துறாங்க. இது வரைக்கும் நீங்க போன நேபாள் வேற, இலங்கை வேற, சிங்கப்பூர் வேற, மலேசியா வேற. அங்க சிங்கப்பூர்ல பிரச்சனை கிடையாது, ஏன்னா சின்ன நாடு. அந்த நாட்டுல வந்து இப்போ டூர் போறா இருந்தா தொலைஞ்சு போயிடக்கூடாதுன்னு ஒரு கொடியை பிடிச்சிக்கிட்டே போவாங்க, அதை அடையாளம் கண்டுக்கிட்டு. ஒண்ணு போல எல்லாரும் ட்ரெஸ் போட்டிருந்தா பிரச்சனை இல்லை, ஆள் எங்க இருந்தாலும் உடனே தேடி கண்டுபிடிச்சு கூட்டு வந்துடுறான்.
அதுபோல இந்த பயணம் என்பது உங்களுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். இப்ப நான் இந்த டிசம்பர் மாசம் நைஜீரியால 12 நாள், கென்யால 8 நாள் சுத்துறேன். அப்ப ஆப்பிரிக்க உடை அணிந்திருந்தேன். அதுல அந்த காலர்லாம் இருக்காது. அதை நிறைய பேர் இங்க கிண்டல் பண்ணாங்க. ஆப்பிரிக்காவுடைய ஜனாதிபதியே, நைஜீரியாவுடைய ஜனாதிபதியே கழுத்து காலர் இல்லாத அந்த ட்ரெஸ் தான் போடுறாரு. அந்த மாதிரி நான் ஒரு 3 சட்டை போட்டிருந்தேன். இப்ப எனக்கு ஆப்பிரிக்கா சட்டை இல்லையான்னு கேட்டாங்க. இப்ப கேட்டிருந்தா வீட்டுல மடிச்சா வச்சிருக்கேன். இந்த பயணத்துக்கே உங்களுக்கு எடுத்தாந்து கொடுத்துருப்பேன். நீங்க அதை போட்டுக்கிட்டு போகும்போது, அங்க போகும்போது அடுத்த ஒரு பாயிண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, போட்டோஸ் எடுக்கணும். அதாவது இன்றைக்கு வந்து அலைபேசிகள் இல்லாத காலம். அந்த காலத்துல வந்து இப்ப எல்லா கையிலும் உங்க தாத்தா பாட்டி படம் வீட்டுல கிடையாது. அவங்க எழுதி இதை எழுதி வைக்கல. ஆனால் இன்றைக்கு உங்க கையில கேமரா இருக்கு. அப்ப என்ன செய்யணும்னா, நீங்கள் உங்களை நிறைய படம் எடுக்க வேண்டும். அந்த படத்தை எப்படி எடுக்கணும்னு கேட்டீங்கன்னா, இப்ப நிக்காருன்னு வைங்க, இப்படி போய் ஒரு இடத்துல நின்றுட்டு இப்படி டாப்பு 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 அடிக்கக்கூடாது. அந்த படம் எப்படி எடுக்கணும்னு கேட்டீங்கன்னா, ஒரு கேமரா வச்சுட்டேன்னா முகத்துக்கு நேரம் இப்படி ஒண்ணு எடுக்கணும். அப்படி மேல தூக்கி லேசா கவுக்கணும். அப்படி லெப்ட்ல ஒண்ணு, அப்படி ரைட்ல ஒண்ணு, கொஞ்சம் கீழே இறங்கணும். இவருக்கு இந்த தலை எல்லாருக்கும் கழுத்து கைகால் ஒண்ணுதான், முகம் மட்டும்தான் வித்தியாசம். உங்களுக்கு வேற முகம், எனக்கு வேற முகம், அவங்களுக்கு வேற முகம். அப்ப நீங்க முகத்தை போக்கஸ் பண்ணி போட்டோ எடுக்கணும். இப்போ ஒரு இடத்துல பெரிய கட்டடம் இருக்கு, பெட்ரோனாஸ் டவர் போறீங்க, ரெட்டை கோபுரம் கோலாலம்பூர்ல. அந்த கோபுரத்தை கீழே நின்றுகிட்டு எடுத்தீங்கன்னா அது இப்படி தெரியும். அப்ப என்ன செய்யணும்னா, ஒரு 100-200 அடி முன்னாடி வந்துடணும். 200 அடி முன்னால வந்து நின்று எடுத்தீங்கன்னா போட்டோ கவர் ஆகும். ஆக போட்டோ எடுக்கிறதுலையும் ஒரு டெக்னிக் இருக்கு. இப்ப நான் இது வரைக்கும் என்னுடைய இதுல பயணங்கள்ல நான் கிட்டத்தட்ட ஒரு 7 லட்சம் படங்கள் சேகரித்து வச்சிருக்கேன் கடந்த 35 ஆண்டுகள்ல. அவ்வளவு படங்கள் இருக்கு என்கிட்ட. அது வந்து பல படங்கள், என்னுடைய படங்கள் இப்ப பேஸ்புக்கில் கிட்டத்தட்ட ஒரு 10,000 படத்துக்கு மேல நான் பதிவு பண்ணியிருக்கேன். இந்த படங்கள்லாம் உங்களுடைய வாழ்க்கை. நீங்கள் இதுல எடுத்துட்டு உங்களுடைய படங்களை இதுல வந்து போகும்போது இப்ப நீங்க வந்து நிறைய படங்கள் எடுக்கணும். அந்த படங்களை எடுத்து அதை சேகரித்து வச்சுக்கணும். உங்களுடைய படத்தை 500 வருஷம் ஆனாலும் இனிமே பார்க்கக்கூடிய வாய்ப்பு சமூக வலைதளங்களை போட்டேன்னா 500 வருஷம் கூட உங்க பேர பிள்ளைகள் உங்களுடைய படத்தை பார்த்து நாங்க எங்க தாத்தா சிங்கப்பூர் போனாரு அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதனால முதல்ல இந்த பயணத்தில் நீங்கள் உங்களை பதிவு செய்து கொள்ள வேண்டும். அதே போல இந்த பயணம் உங்களுக்குள் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். கண்டிப்பாக நீங்கள் திரும்பி வரும்போது இந்த வெள்ளை சட்டை வெள்ளை வேட்டி போட்டிருக்க கூடாது. கண்டிப்பாக நீங்கள் அரை ட்ரௌசர் அல்லது இது போன்ற சட்டையோடு தான் வந்து இறங்க வேண்டும் என்பது முதல் கருத்து. அதுபோல நான் சொல்ல வேண்டிய கருத்துக்கள் கிட்டத்தட்ட 8 பக்கம் வரிவிடாம தட்டச்சு பண்ணிட்டேன். இதெல்லாம் இந்த ஒரு 5 நிமிஷத்துல உங்க எல்லாருடைய வாட்ஸ்அப்புக்கும் வந்துடும். நான் பேசி முடித்த உடனே இதுல சொல்ல வேண்டிய செய்திகள் நிறைய இருக்கு.
இன்று காலையில சிங்கப்பூர் மா அன்பழகன் என்பவரோடு அலைபேசியில் பேசினேன். அவர் வந்து அவர் இயக்குனர் பாலச்சந்தருடைய உதவி இயக்குனராக ஒரு 10 படத்துல வேலை பார்த்தவர். ஒரு 3 படம் புதுச்செருப்பு கடிக்கும் பாத பூஜை அப்படின்னு 3 படம் தயாரிச்சு அதுல சக்சஸ் ஆக முடியாம பிறகு சொந்தமா தயாரிச்சவர். அது அங்க போய் சிங்கப்பூர் போனாரு. அவருடைய மூத்த அண்ணன் காசிநாத தேவர் அவர் வந்து ஆயக்காரன் மூலம் நாகப்பட்டினத்துக்கு பக்கத்துல வேதாரண்யம் பக்கத்துல அவர் சிங்கப்பூர்ல லிட்டில் இந்தியாவில் செல்வி ஸ்டோர்ங்கிறது தமிழர்களுக்கு எல்லாரும் அறிமுகமான கடை. லிட்டில் இந்தியா பகுதியில் தான் தமிழர்கள் எல்லாரும் ஒன்று கூடுவார்கள். அந்த தெருவுக்கு நீங்க போவீங்க ஞாயிற்றுக்கிழமை. ஆனால் தமிழ்நாட்டு இளைஞர்கள் எல்லாரும் லிட்டில் இந்தியா தெருக்களில் தான் உலவுவார்கள். அங்க நீங்கள் போய் பார்ப்பீங்க. ஞாயிற்றுக்கிழமை அங்க இருப்பேன்னு நினைக்கிறேன். அங்க இருந்தா அந்த தெருவுக்கு போகலாம். அந்த இடத்துல அவர்கிட்ட பத்தி சிங்கப்பூரை பத்தி நான் இப்போ இந்த ஊர்ல இருந்து 40 பேர் வராங்க, அவங்களுக்கு நான் என்ன சொல்லணும் அப்படின்னு கேட்டேன். முதல்ல சிங்கப்பூர் நாடுன்னு சொல்றோம் இல்லையா, அது வந்து நாடு அல்ல. அது எப்படின்னு கேட்டீங்கன்னா சிங்கப்பூருடைய நீள அகலம் கிழமேலா 40 கிலோமீட்டர், தென்முடலா 27 கிலோமீட்டர் அகலம் தான். ஒரு 750 சதுர கிலோமீட்டர் தான். அது நம்ம சென்னை மாநகரின் 1/3 பகுதி தான் சிங்கப்பூர். எனவே நாலா பக்கமும் கடல் இருக்கிறது. அவர்கள் அதனால நாட்டை தூய்மையாக வைத்திருக்கிறார்கள். அங்க குப்பையெல்லாம் நீங்க பார்க்க முடியாது, எல்லாமே கட்டடங்கள் தான், அடுக்குமாடிகள் தான். அப்ப அவர் சொன்னாரு, இந்த சிங்கப்பூர் என்பது சீனர், தமிழர், மலையர் 3 இன மக்களும் சேர்ந்து வாழ்கின்ற ஒரு நாடு. சீனர்கள் 74 விழுக்காடு, மலேசியர்கள் 13 விழுக்காடு, தமிழர்கள் 6 விழுக்காடு தான். இந்த 6 விழுக்காடும் நாடாளுமன்ற தொகுதிகள் 100, அந்த 6 தொகுதி நியமன உறுப்பினர். இந்த 100 நாடாளுமன்ற தொகுதியில இந்த 6 உறுப்பினர் 6% ஓட்டு ஏதாவது ஒரு சீட்டு வாங்க முடியுமா? வாங்க முடியாது. அதனால லீ குவான் என்ன செஞ்சிருக்காரு, எல்லாருக்கும் ஈக்குவல் இடம் கொடுக்கணுங்கிறதுக்காண்டி அவர் தமிழர்களுக்கும் இடம் கிடைப்பதற்காண்டி தொகுதி குழு தொகுதி முறையை அறிமுகப்படுத்தியிருக்கிறார். அங்கே 5-5 தொகுதியாக தேர்தல் நடக்கும். 5 வேட்பாளர்கள் கொண்ட குழுவாகத்தான் தேர்தலில் ஒரு கட்சி நிற்கும். அந்த இதில் 3 பேர் சீனர்களாக இருப்பார்கள், ஒருவர் மலாயராக இருப்பார், ஒருவர் தமிழராக இருப்பார். ஆக 100 மெம்பர் கொண்ட பார்லிமெண்டில் தமிழர்களுக்கு 6 இடம்தான் இருக்க வேண்டும். ஆனால் 12 இடங்கள் 15 இடங்கள் வரை கிடைக்கிறது. இந்த ஏற்பாடை அவர் செய்திருக்கிறார். இப்பொழுது மற்றொரு ஏற்பாடு அவர் செய்தார். குடியரசுத் தலைவராக பிரதமராக அவர் இருப்பார் லீ குவான். குடியரசுத் தலைவராக ஒரு முறை சீனர் இருந்தால் அடுத்த முறை மலாயர், அடுத்த முறை தமிழர். இந்த அடிப்படையில் கடந்த முறை மலேசியாவை சேர்ந்த மலாய் முஸ்லிம் இனத்தைச் சேர்ந்த ஹலிமா யாக்கோ என்ற பெண் 5 ஆண்டுகள் குடியரசுத் தலைவராக இருந்தார். ஒரு 6 மாதத்துக்கு முன்பு யாழ்ப்பாண தமிழர் தர்மன் சண்முகரத்னம் தான் இப்பொழுது சிங்கப்பூருடைய குடியரசுத் தலைவர். இதற்கு ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்பு எஸ் ராமநாதன், SR நாதன் என்று சொல்லப்படுகிறவர் 2 முறை 10 ஆண்டுகள் சிங்கப்பூர் குடியரசுத் தலைவராக இருந்தார். அவர் தமிழர்.
இப்பொழுது தமிழர் இருக்கார். அதே போல உள்துறை அமைச்சகம், இப்போ உள்துறை அமைச்சகம் தான் ஒரு கவர்மெண்ட்ல போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை கண்ட்ரோல் பண்ணுது, சட்டம் ஒழுங்கு, உள்துறை சட்டம் ஒழுங்கு இதை சீனர்கள் தான் வைத்திருப்பார்கள். முதல் முறையாக இப்ப அதை சண்முகம் என்ற தமிழர் அமைச்சராக இருக்கிறார். சிங்கப்பூர் உள்துறை சட்டம் பாதுகாப்பு அமைச்சராக சண்முகம் இருக்கிறார். வெளிநாட்டு அமைச்சர், அது ரொம்ப பெரிய பதவி. அந்த பதவியில் விவியன் பாலகிருஷ்ணன் என்ற தமிழர் இப்பொழுது இருக்கிறார். அதுபோல சிங்கப்பூர் சுப்ரீம் கோர்ட்டுடைய தலைமை நீதிபதி மேனன், அவர் மலபார்காரர், அவர் தமிழ் வம்சாவளி தான். இன்னொரு விஷயம் என்னென்றால், இந்த நாடு விடுதலை பெறும் பொழுது இந்தியை தேசிய மொழியாக ஆக்க வேண்டும் என்று இந்திய அரசாங்கம் லீ குவான் யூவுக்கு ஒரு நெருக்கடி கொடுத்தார்கள். ஆனால் அவர் அதை ஏற்கவில்லை. இந்த நாட்டில் இருப்பவர்கள் தமிழர்கள், இந்த நாட்டில் நீண்ட காலமாக எனக்கு அவர் உற்ற துணையாக இருக்கிறார்கள். இங்கே இருக்கின்ற இந்தியர்கள் என்றால் அது தமிழர்கள் தான், இங்கே தமிழ் தான் ஆட்சி மொழி என்று அறிவித்து விட்டார். அதை அந்த ஒரு முயற்சியை இந்திய அரசாங்கம் செய்தது. இப்பொழுது அங்கே தமிழ் ஆட்சி மொழியாக இருக்கிறது. அவர் லீ குவான் you இன்னொரு விஷயமும் சொன்னார். ராஜபக்சே பிரேமதாசாவுக்கு ஒரு யோசனை சொன்னார். இதோ பார், நான் 3 இனங்களை வைத்துக் கொண்டு இந்த நாட்டை எல்லோரையும் வரவழைத்து எல்லோருக்கும் கல்வி வேலை வாய்ப்புகளில் அரசு பொறுப்புகளில் இடம் கொடுத்து வைத்திருக்கிறேன். அதே போல நீ சின்ன இலங்கை சின்ன நாடு, தமிழ்நாட்டில் சரிபாதி. தமிழ்நாடு 1,30,000 சதுர கிலோமீட்டர் இருந்தால் இலங்கை 65,000 சதுர கிலோமீட்டர். ஒரு குட்டி நாடு, எல்லா வளமும் இருக்கிறது, சுற்றுலாவுக்கு வரக்கூடியவர்கள் நிறைய பேர் வருகிறார்கள். எனவே இங்கே எதுக்கு நீ உள்நாட்டு சண்டை போடுகிறாய்? தமிழர்களுக்குரிய இடத்தை கொடு, முஸ்லிம்களுக்கு ஒரு இடத்தை கொடு, நீ 70% வச்சுக்கோ. இப்படி ஒற்றுமையாக இருந்தால் உன் நாடு முன்னேறும் என்று சொன்னார். அதை பிரேமதாசா ஏற்கவில்லை. இன்று வரையிலும் அந்த இனப்பிரச்சனை தீரவில்லை. 40-50 ஆண்டுகளாகியும் உடன்படிக்கை போட்டும் அது தீராமல் கிடக்கிறது. இது இலங்கைக்கு அவர் சொன்னது லீ குவான் you. இப்ப லீ குவானிக்கு பிறகு கோச்சோ தோங் அப்படின்ற சீனர் ஒரு 5 ஆண்டுகள் பிரதமராக இருந்தார். அதற்கு பிறகு லீ குவானுடைய மகன் லீ சீன் லூங் அவர் 15 வருஷம் இருந்தார். மே மாசம் 15ஆம் தேதி அவர் பொறுப்பு விலகி கொண்டு மூத்த அமைச்சராக இருக்கிறார். இப்பொழுது லாரன்ஸ் வோங் என்பவர் மே மாதம் 15ஆம் தேதி புதிய பிரதமராக பொறுப்பேற்றிருக்கிறார். இன்னொரு விஷயம் என்னவென்றால், சிங்கப்பூரில் அந்த மக்களுக்கு பெரும்பான்மையான மக்களுக்கு வருமானம் என்றால் சிங்கப்பூர் துறைமுகம் மலாக்கா நீரிணையில் ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பாயிண்டில் இருக்கிறது. அதனால் நிறைய கப்பல்கள் அங்கே வந்து பொருட்களை இறக்குகின்றன, பெட்ரோல் போடுகிறார்கள், சரக்கு ஏற்றி இறக்குமதி தொழில் நடக்கிறது. எனவே சிங்கப்பூருக்கு ஆயிரக்கணக்கான கோடிகளில் பணம் குவிகிறது. நிறைய வெளிநாட்டு நிறுவனங்கள், அயல்நாட்டு நிறுவனங்கள் அடுக்குமாடி கட்டடங்களை கட்டி அலுவலகங்கள் வைத்திருக்கிறார்கள். அங்கே மக்களுக்கு சுற்றுலா, இந்த மூன்று தான் சிங்கப்பூர் மக்களுக்கு வருமானம். அவர்கள் நான் இப்பொழுது நீங்க விசா எடுத்து சிங்கப்பூர் போகிறீர்கள், அவர்களுடைய பாஸ்போர்ட் 196 90 நாடுகளில் சிங்கப்பூர்காரர்கள் பாஸ்போர்ட் இல்லாமல் போகலாம். அந்த அளவுக்கு அவர்களுடைய வருமானம் இதாக இருக்கிறது. உலகம் சுற்றுவாளின் படத்திலே சிரித்து வாழ வேண்டும் எம்ஜிஆர் ஒரு பாட்டு ஆடுவார். அந்த படம் பிடிச்ச தோட்டம் சிங்கப்பூர்ல இருக்கு. அதுக்கு பேர் டைகர் பாம் படம். நான் போய் 2005 போய் அதை தேடின கிடைக்கல. ஆனா அதனுடைய பேரை ஹாப்பா லிங்கான்னு மாத்திட்டாங்க.
போன 50 ஆண்டுகளுக்கு முன்னால் அதே காட்சி, அந்த படத்தில் உள்ள காட்சி இன்னும் அப்படியே இருக்கு. நான் அதே இடத்துல என் மகளை வச்சு சிரித்து வாழ வேண்டும் பாடி வீடியோ எடுத்து போட்டு வச்சிருக்கேன். நீங்க இப்ப கூட போய் உழவுத்தோலையில படம் பிடித்த அந்த இடத்துல நின்று அதே இடத்துல நாகேஷ் எம்ஜிஆர்லாம் ஆடிப்பாடுற இடத்துல நின்று நீங்க போட்டோ எடுக்கலாம். இது போல சிங்கப்பூர் சம்பந்தமாக, சிங்கப்பூர் தொடர்பாக வேற அதுக்கு பிறகு மலேசியா போறீங்க. மலேசியாவிலும் சீனர், மலையர், தமிழர். அங்கே மலாய் மக்கள் 50 விழுக்காடு, சீனர்கள் 33, தமிழர்கள் 8 விழுக்காடு. இப்போ ரெட்டை கோபுரம் பார்க்க போறீங்க. அந்த ரெட்டை கோபுரம் வந்து அதுல ஒரு உரிமையாளர், நாங்களும் ஒரு பங்கு உரிமையாளர் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஆனந்த கிருஷ்ணன், அவர் ஒரு தமிழர். ரெட்டை கோபுரம் நீங்க பார்க்க போற இடம். அதுபோல கோலாலம்பூர் ஏர்போர்ட் வந்து, கோலாலம்பூர் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் வந்து கிளியான்னு பேரு. அந்த ஏர்போர்ட் ஒரு தென்கிழக்கு ஆசியாவிலே ஒரு பெரிய வானூர்தி நிலையம். அது போல கெந்திங் ஐலாண்ட் போக போறீங்க. அது நம்ம உயரமான 7000, ஊட்டி கொடைக்கானல் போல 7000 அடி இல்லை, ஒரு 5000 அடி, 1000 2000 குளிர்ச்சியான இடம். இப்படி நிறைய நீங்கள் பார்ப்பதற்கு இருக்கிறது. இந்த பயணம் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். இந்த மேலும் இதில் சொல்ல வேண்டிய செய்திகள் இதில் இருக்கு. இன்னும் ஒரு 5 நிமிஷத்துல வாட்ஸ்அப்ல உங்களுக்கு வந்துடும். போகும்போது படிச்சுக்கிட்டு போங்க. இந்த பேச்சை உங்களுக்கு தரேன், இதை நீங்கள் படிங்க. நன்றி, வணக்கம்.
சார் இங்க பாருங்க. சார் இங்க பாருங்க, கேமரா பாருங்க.
சிவா போட்டோ எடுத்துட்டியா?
பாருங்க.